அத்தியாயம் நூற்று இருபத்தொன்று, மூன்று தலை have you பாகம் மூன்று. ஹுவாங் யி யின் மந்திர உச்சரிப்பும் லோ பிட் சத்தங்களும் ஒரே மாதிரியான தாளத்தில் இருந்தன. ஆனால் அவர்கள் உச்சரித்த மந்திரங்களின் உள்ளடக்கங்கள் முற்றிலும் வேறுபட்டவை. இந்த இரண்டு மந்திர உச்சரிப்புகளையும் ஒரே நேரத்தில் கேட்ட லோங் ஹாஃப் சென் திசை திரும்பி இரண்டு பெரிய மண் சுவர்களை தவிர்த்து மறுபக்கத்தில் நடந்ததை பார்த்தான். ஒரு மண் சக்தி கல் அடுப்பா? ஹுவாங் யி யின் தோளில் இருந்த சிறிய உருவத்தை பார்த்ததும் லோங் ஹாஃப் சென் உடனே திகைத்து போனான். ஒரு மேஜுக்கு மிக பயனுள்ள சக்தி கல் அடுப்பு ஒரு அடிப்படை சக்தி கல் அடுப்புதான். ஒவ்வொரு மந்திர உறுப்பும் ஒரு சக்தி கல் அடுப்பை உருவாக்க முடியும். ஒரு அடிப்படை சக்தி கல் அடுப்பு கிடைத்துவிட்டால் இந்த வகை சக்தி கல் அடுப்பு ஒரு சிறிய தேவதையாக மாறி தன் துணையை போரில் உதவும். அடிப்படை சக்தி கல் அடுப்புகள் பொதுவாக மூன்று முறை வரை உருமாறும். மேலும் முதல் தர அடிப்படை சக்தி கல் அடுப்புகள் நான்கு முறை உருமாற முடியும். ஒரு நைட்டுக்கு பயனுள்ள ஒரே அடிப்படை சக்தி கல் அடுப்பு ஒளி சக்தி கல் அடுப்புதான். ஒரு அடிப்படை தேவதையின் சக்தி அதன் உரிமையாளரின் பலத்துடன் நெருங்கிய தொடர்புடையது. ஒன்று வைத்திருப்பது இன்னொருவர் மந்திரம் உச்சரிக்க வைத்திருப்பது போல, ஆனால் அது உரிமையாளரின் ஆன்மீக சக்தியை உறிஞ்சும். எளிமையாகச் சொல்லப்போனால், ஒரு அடிப்படை தேவதை உரிமையாளரின் ஆன்மீக சக்தியை பயன்படுத்தி மந்திரத்தை பயன்படுத்த முடியும், அதன் எஜமானருக்கு தாக்குதலிலோ அல்லது தற்காப்பிலோ உதவ முடியும். அடிப்படை தேவதைகளின் பரிணாம வளர்ச்சியில் அவற்றின் மிகப்பெரிய சொத்து அதன் எஜமானரின் மந்திர பலத்தை பெருக்குவதும் ஆன்மீக சக்தி பயன்பாட்டை குறைப்பதும்தான். ஒரு மேஜிடம் ஒரு அடிப்படை சக்தி கல் அடுப்பு இருப்பது ஒரு கார்டியன் நைட்டிடம் ஒரு புனித சக்தி கல் அடுப்பு இருப்பது போல எந்த குழுவும் வரவேற்கும். ஹுவாங் யி யின் அடிப்படை சக்தி கல் அடுப்பு மிக குறைந்த நிலையில் இருந்தாலும் போரில் அதன் நடைமுறை பயன்பாடு ஏற்கனவே மிகப்பெரியது. அவனுக்கு தெரிந்த அனைத்து மந்திரங்களும் இந்த அடிப்படை தேவதைக்கும் தெரியும். நேரம் கடத்த அவனுக்கு நேரம் இல்லை, ஏனென்றால் இரண்டு மந்திர சக்திகளும் வெளிவந்ததும் அவனுக்கு வெற்றி பெற வாய்ப்பே இருக்காது. லோங் ஹாஃப் சென் மின்னல் வேகத்தில் முன்னேறினான். மண் சுவர்களை தவிர்ப்பதை நிறுத்திவிட்டு துணிச்சலாக சார்ஜ் திறனை பயன்படுத்தினான். அவனது வலது கையில் இருந்த ஜுவாலை வாள் சூரியனைப் போல சிவந்த பொன் நிறத்தில் மின்னியது. மின்னும் சூரிய தாக்குதல், ஷைனிங் சோலர் ஸ்ட்ரைக். பேங்! சக்தி வாய்ந்த மின்னும் சூரிய தாக்குதல் காரணமாக ஒரு மண் சுவர் கீழே விழுந்தது. லோங் ஹாஃப் சென்னின் சார்ஜ் சிறிதும் நிற்காமல் எதிரியை நோக்கி வேகமெடுத்தது. திரவ ஆன்மீக சக்தி மின்னும் சூரிய தாக்குதலை முன்னை விட மிகச்சிறந்ததாக மாற்றியிருந்தது. மண் சுவர் நான்காம் படி மந்திரம் மற்றும் மின்னும் சூரிய தாக்குதல் ஒரு நைட்டின் வலிமையான நான்காம் படி தாக்குதல் திறன், அதனால் தாக்குதலும் தற்காப்பும் ஒன்றுக்கொன்று சமமாக இருந்தன.
லோங் ஹாஃப் சென்னின் திடீர் வேகத்தைக் கண்டு ஹுவாங் யி சற்றும் அசைக்கவில்லை. லோங் ஹாஃப் சென்னின் முன்னால் ஒன்றன்பின் ஒன்றாக மண் சுவர்கள் எழுப்பப்பட்டு அவனது முன்னேற்றத்தை குறைத்தன. மின்னும் சூரிய தாக்குதல்களை லோங் ஹாஃப் சென் இடைவிடாமல் பயன்படுத்தினான். அவனது தற்போதைய உடல் வலிமைக்கு ஹுவாங் யி மற்றும் அவனது மண் சக்தி தேவதையின் பலம் முழுமையாக வெளிப்பட்டால் தோல்வி நிச்சயம். கடுமையான வெடி சத்தங்கள் கேட்டன. ஒன்றன் பின் ஒன்றாக மண் சுவர்கள் உடைந்தன. லோங் ஹாஃப் சென் உறுதியாக முன்னேறி இடைவெளியை குறைக்க தொடர்ந்து நகர்ந்தான். இந்த மின்னும் சூரிய தாக்குதல்களின் சக்தியை உணர்ந்து மூன்றாம் குழுவில் உள்ள அனைத்து போட்டியாளர்களும் ஹுவாங்கி உட்பட முழுமையாக ஆச்சரியமடைந்தனர். இந்த மின்னும் சூரிய தாக்குதலை ஒரு கார்டியன் நைட் உண்மையிலேயே பயன்படுத்துகிறானா? இந்த குழுவில் அவன் மட்டுமே நைட், அதனால் இங்கு வேறு யாருக்கும் அவன் ஒரு கார்டியன் மற்றும் தாக்கும் நைட் என்று தெரியாது. ஒரு நொடியில் அவர்கள் இருவருக்கும் இடையிலான தூரம் இருபது மீட்டராக குறைந்தது. இன்னும் கொஞ்சம் தூரம் மட்டுமே லோங் ஹாஃப் சென்னின் நீண்ட தூர தாக்குதல்களுக்கு ஒரு இலக்கு கிடைக்கும். ஆனால் இந்த நேரத்தில் மண் சக்தி தேவதையின் மெல்லிய மந்திர உச்சரிப்பு நின்று போனது. ஹுவாங் யின் அருகே ஒரு பெரிய மஞ்சள் ஒளிவட்டம் தோன்றியது. மந்திர ஆற்றல் வகையின் அழைப்பா? லோங் ஹாஃப் சென் ஆச்சரியமடைந்து திடீரென தன் முன்னேற்றத்தை நிறுத்தினான். நிலத்தைச் சூழ்ந்திருந்த மணல் அந்த பொன் ஒளிவட்டத்தை நோக்கி ஆச்சரியப்படத்தக்க வேகத்தில் முன்னேறியது. நான்கு மீட்டர் உயரமுள்ள ஒரு பெரிய உடல் தரையிலிருந்து எழுந்தது. இந்த பருத்த உடல் நேராக லோங் ஹாஃப் சென்னை நோக்கி விரைந்தது. அது மண் ராட்சசன் எர்த் ஜாயண்ட் ஒரு அடிப்படை அழைப்பு மந்திரம். ஐந்தாம் படி கட்டுப்பாடு மந்திரங்களில் இது உச்ச நிலையில் உள்ள ஒன்று. இதற்கு ஏன் இவ்வளவு நீண்ட நேரம் மந்திரம் உச்சரிக்க வேண்டும் என்பது ஆச்சரியமில்லை. இந்த மந்திரம் நிறைவடைந்த தருணத்தில் ஹுவாங் யி யின் முகம் சற்று வெளிறியது. தெளிவாக அவனது ஆன்மீக சக்தியின் பயன்பாடு அதிகமாக இருந்தது. அவனது தோளில் இருந்த அடிப்படை தேவதை மந்திர உச்சரிப்பை நிறுத்தி அதன் உடலில் ஒரு பழுப்பு மஞ்சள் ஒளி பரவியது. ஹுவாங் யி யைச் சூழ்ந்து அவன் பயன்படுத்திய ஆன்மீக சக்தியை மீட்க உதவுவதை நோக்கமாக கொண்டது. ஆன்மீக சேர்க்கை ஸ்பிரிச்சுவல் பாலிமரைசேஷன் அடிப்படை தேவதைகளுக்கு உரிய ஒரு உள்ளார்ந்த திறன். அதன் முக்கியமான அடிப்படை தொடர்பு மற்றும் உதவி திறன்களை நம்பி சுற்றியுள்ள மந்திர சாரத்தை உறிஞ்சும் வேகத்தை அதிகரிப்பதன் மூலம் அதன் எஜமானரின் ஆன்மீக சக்தியை நிரப்ப உதவியது. லோங் ஹாஃப் சென் எதிர்கொண்ட மண் ராட்சசன் கடந்த இரவில் இருந்த எலும்புக்கூடு அரசனைப் போல பயங்கரமானதாகவோ அல்லது கையாள கடினமானதாகவோ இல்லை. ஆனால் அதன் தற்காப்பு சக்தி எலும்புக்கூடு அரசனை விடவும் அதிகமாக இருந்தது. மேலும் இது ஒளி தன்மைக்கு எதிராக பலவீனமாகவும் இல்லை. மேலும் இப்போது லோங் ஹாஃப் சென் தன் உச்ச நிலையில் இல்லை. கிளாங் தனது கேடயத்தை கிடைமட்டமாக வைத்து அவன் தெய்வீக தடை டிவைன் அப்ஸ்ட்ரக்ஷன் பயன்படுத்தினான். அப்படியே அந்த ராட்சசன் பின்னுக்கு தள்ளப்பட்டது. லோங் ஹாஃப் சென்னின் உடல் பிரகாசமான பழிவாங்கல் பிரைட் வெஞ்சன்ஸ் ஒளியால் மூடப்பட்டது.
அவனது இடது கால் முன்னால் எடுத்து வைக்கப்பட்டு அவனது ஜுவாலை வாள் உடனே வெடித்தது. ஒளி முள் லைட் தான். அடர்த்தியான பொன் சிவப்பு ஒளியால் நிரம்பிய ஒரு பெரிய ஒளி வாள் உருவானது. இந்த மண் ராட்சச உடலுடன் கடுமையாக மோதியது. லோங் ஹாஃப் சென் மிக வேகமாக நகர்ந்தான். அவனது காலடியில் ஒரு ஒளிவட்டம் தோன்றி அவன் திடீரென மேலே குதித்தான். இந்த ஒளி முள் சக்தி வாய்ந்தது மட்டுமல்ல, அதன் விளிம்பும் மிக கூர்மையானது. பூ மண் ராட்சசனின் உடலில் உடனே ஒரு சுத்தமான வெட்டு தோன்றியது. ஆனால் லோங் ஹாஃப் சென்னின் முகத்தில் ஒரு மாற்றம் தெரிந்தது. இந்த விளைவை பார்த்ததும் ஒளி முள் அதன் தோள்பட்டை முழுவதும் ஒரு பெரிய வெட்டு காயத்தை ஏற்படுத்தியது. ஆனால் இந்த வெட்டு ராட்சசனின் இந்த பகுதியை முழுமையாக உடைத்தது போலத் தோன்றினாலும் உண்மையில் அது ஒரு அங்குலம் மட்டுமே ஆழமாக இருந்தது. நான்கு மீட்டர் உயரமும் ஒப்பிட முடியாத அளவுக்கு பருத்த உடலும் கொண்ட ஒரு ராட்சசனுக்கு அது கிட்டத்தட்ட ஒன்றும் இல்லை. மேலும் ஐந்தாம் படி மண்ணின் மிகவும் வலிமையான கட்டுப்பாடு மந்திரமான மண் ராட்சசன் எப்படி இவ்வளவு எளிமையானதாக இருக்க முடியும்? அதன் இரண்டு கால்களிலும் ஒரு கனமான பழுப்பு மஞ்சள் நிற ஒளி தோன்றியது. அதன் உடலை நிரப்பச் சுற்றியுள்ள மண்ணின் சாரத்தை உறிஞ்சியது. அப்படியே அதன் மார்பில் இருந்த வெட்டு ஆச்சரியப்படத்தக்க வேகத்தில் குணமானது. ஒரு நொடியில் அது கிட்டத்தட்ட முழுமையாக மறைந்தது. அழைக்கக்கூடிய அனைத்து அடிப்படை ராட்சசர்களிலும் மண் ராட்சசன் தற்காப்பில் மிகச்சிறந்த ஒன்று. அவனது கண்மணிகள் திடீரென சுருங்கியதும் லோங் ஹாஃப் சென் ஒரு உறுதியான தீர்மானம் எடுத்தான். அவன் முழு நிலையில் இருந்தால் தனது உத்திகளை பயன்படுத்தி இந்த மண் ராட்சசனை படிப்படியாக அழிக்க முடியும் என்று அவனுக்கு நம்பிக்கை இருந்தது. ஆனால் அவனது உள் ஆன்மீக சக்தி குறைவாக இருந்ததால் அவனுக்கு அதிக நேரம் இல்லை. ஹுவாங் யி தன் இரையை நோக்கும் புலி போல அவனை பார்த்து கொண்டிருந்தான். மண் ராட்சசன் தனக்கு சிறிது நேரம் கொடுத்தால் ஹுவாங் யி தனது ஆன்மீக சக்தியை உச்ச நிலைக்கு மீட்க முடியும். இந்த போர் மேலும் நீடிக்க தேவையில்லை. லோங் ஹாஃப் சென் இப்போது தன் உடலில் பாதிக்கும் குறைவான ஆன்மீக சக்தி மட்டுமே இருப்பதை உணர்ந்தான். அது திரவ ஆன்மீக சக்தி என்றாலும் அது நீண்ட நேரம் நீடிக்க வாய்ப்பில்லை. என்ன ஒரு வெட்கக்கேடு! லோங் ஹாஃப் சென் தனது இடது கையில் இருந்த பிரகாசமான கேடயத்தை பார்த்தான். அதை தன் உடலின் நடுவில் வைத்து தனது ஜுவாலை வாளை இந்த மண் ராட்சசனின் முஷ்டி மீது குரூரமாக வெட்டினான். இந்த மண் ராட்சசனின் உடலில் இருந்து ஒரு ஓசை எதிரொலித்தது. அதன் உடல் கிட்டத்தட்ட எஃகு போல தடிமனாக இருந்தாலும் லோங் ஹாஃப் சென் மறுபடியும் வந்த சக்தியை நம்பி முழு வேகத்தில் தாக்கினான். ஜுவாலை வாள் இந்த மண் ராட்சசனின் தலை மீது கடுமையாக வெட்டியது. இந்த மண் ராட்சசனின் தற்காப்பு சக்தி மிக அதிகம், ஆனால் அதன் அசைவுகள் ஒப்பீட்டளவில் மெதுவாக இருந்தன.
ஜுவாலை வாள் அதன் தலையில் உடனே ஒரு ஆழமான அடையாளத்தை ஏற்படுத்தியது. உடனே அனைத்து போட்டியாளர்களும் ஒரு ஆச்சரியமான காட்சியை பார்த்தனர். லோங் ஹாஃப் சென் இன்னும் நடுவானில் இருந்தான். இடது கையில் கேடயமும் வலது கையில் வாளும் கொண்டு அவனது உடல் முழுவதுமாக மண் ராட்சசனை தொடர்ந்து தாக்கியது. ஒரு பகட்டான பொன் சிவப்பு ஒளி வெளிப்பட்டது. அவன் இந்த மண் ராட்சசனின் உடலை தொடர்ந்து தாக்கினான், ஒரு மாமிச அரவை இயந்திரம் போல. குற்றப்படுத்தும் சுழலும் வாள் கண்டெமிங் ரிவால்விங் ஸ்வாட் லோங் சிங் யூவால் உருவாக்கப்பட்ட மிக சக்தி வாய்ந்த தாக்குதல் திறன். குற்றப்படுத்தும் சுழலும் வாளின் சாரம் ஒரு வாய்ப்பை உருவாக்க சக்தியை பயன்படுத்துவதுதான். ஒரு வகையில் இது சக்தி சேமிப்பு ஸ்டாரிங் பவர் போன்றது, ஆனால் பெருக்கம் சக்தி சேமிப்பை விட அதிகமாகும். ஒரு உறுதியான மற்றும் அசைக்க முடியாத தாக்குதல், ஆனால் வேகமான எதிரிகளுக்கு ஏற்றதல்ல. ஏனென்றால் எதிரியை தொடர்ந்து தாக்க முடியவில்லை என்றால் தாக்குதல் சக்தியை குவிக்க முடியாது. மண் ராட்சசனுக்கு இந்த குற்றப்படுத்தும் சுழலும் வாளை தவிர்ப்பதற்கான திறன் இல்லை. யாங் வென்ஜாவோவின் பலத்துடன் கூட இந்த குற்றப்படுத்தும் சுழலும் வாளால் ஒருவன் தாக்கப்பட்டால் தொடர்ச்சியான தாக்குதல்களில் சிக்காமல் இருக்க அவனுக்கு நேரம் இருக்காது, நேருக்கு நேர் சந்திக்க மட்டுமே முடியும். முழு அரங்கமும் இந்த ஆச்சரியமான காட்சியை பார்த்தது. லோங் ஹாஃப் சென் நடுவானில் சுழன்றான். அவன் மரணத்தின் அரிவாளை பயன்படுத்தி மண் ராட்சசனின் உடலை இடைவிடாமல் விழுங்குவது போல தோன்றினான். அந்த மண் ராட்சசன் மட்டுமே தட்டுத்தடுமாறி எதிர் தாக்குதலுக்கு முயற்சித்தது. ஆனால் அது லோங் ஹாஃப் சென் தனது தாக்குதலை பெருக்க ஒரு சக்தி மூலமாக மட்டுமே செயல்பட்டது. கற்கள் மேலே பறந்தன. மண் ராட்சசனின் உடல் தொடர்ந்து சிதைக்கப்பட்டது, எண்ணற்ற துளைகளுடன். இந்த குற்றப்படுத்தும் சுழலும் வாளால் தாக்கப்பட்டு அதன் உடல் மேல் இருந்து கீழ் வரை ஆச்சரியப்படத்தக்க வேகத்தில் அழிக்கப்பட்டது. லோங் ஹாஃப் சென்னின் கொடூரமான தாக்குதலுக்கு முன் தூசியாக மாறியது. பூ கடைசி தாக்குதல் இந்த ராட்சசனின் முழு உடலையும் முழுமையாக வெடிக்கச் செய்தது. சங்கிலி போன்ற ஒரு ஒளி வெளிப்பட்டது. இந்த குற்றப்படுத்தும் சுழலும் வாளின் பெருக்கத்தால் வந்த கடைசி ஆவுன்ஸ் சக்தியுடன் மங்கலான உயிர் இழந்த ஹுவாங் யுவை தூரத்திலிருந்து குறிவைத்து அவனிடம் பறந்தது. ஹுவாங்கி ஒரு இரண்டாம் நிலை மந்திர தலைவன். ஒருவேளை தாக்க முடியாதவனைப் பற்றி அவன் கவலைப்படாமல் இருந்திருந்தால் மந்திர போட்டியாளர்களின் உண்மையான முதல் நிலை வீரர் அவனாகத்தான் இருந்திருப்பான். மண் ராட்சசன் அவன் சமீபத்தில் கற்றுக்கொண்ட ஒரு மந்திரம். ஆனால் ஒரு ஐந்தாம் படி எதிரி அதை இவ்வளவு வேகமாக அழிப்பான் என்று அவன் ஒருபோதும் எதிர்பார்க்கவில்லை. இது ஒரு மண் ராட்சசன், மண் சுவர் அல்ல. ஒரு மண் ராட்சசனின் தற்காப்பு சக்தி ஆறாம் படி எதிரிக்கு எதிராக கூட நேரம் வாங்க முடியாதா?
ஹுவாங்கி மீது ஒன்றன்பின் ஒன்றாக இரண்டு மஞ்சள் விளக்குகள் தோன்றின. அது அவனும் அவனது அடிப்படை தேவதையும் வெளியிட்ட மண் சுவர் எர்த் வால். பூம் பூம் ஒன்றன் பின் ஒன்றாக இரண்டு வெடி சத்தங்கள் கேட்டன. பறக்கும் பொன் ஒளி எதிர்பாராத விதமாக இந்த இரண்டு மண் சுவர்களையும் வரிசையாக அழித்தது. இந்த நிறுத்த முடியாத சக்தி முன்னேறி ஹுவாங் யின் மார்பை குறிவைத்தது. பேங்! ஹுவாங் யின் கையில் இருந்த கம்பிலிருந்து ஒரு பழுப்பு மஞ்சள் நிற படலம் தோன்றியது. அது மோதியதும் பிரகாசமான ஒளி இறுதியாக சிதறியது. டஜன் கணக்கான ஒளி பொறிகளாக அனைத்து திசைகளிலும் சிதறின. அந்த நேரத்தில் ஹுவாங் யி தன்னை தாக்கிய இந்த திடீர் தாக்குதல் லோங் ஹாஃப் சென்னின் கையில் இருந்த வீசப்பட்ட பிரகாசமான கேடயம்தான் என்பதை தெளிவாக கண்டான். துரதிர்ஷ்டவசமாக இந்த கேடயம் இப்போது முற்றிலும் அழிக்கப்பட்டது. இப்படிப்பட்ட சூழ்நிலையை எதிர்கொண்ட லோங் ஹாஃப் சென் எந்த வழியும் இல்லாமல் இருந்தான். அவனது குற்றப்படுத்தும் சுழலும் வாள் மிக சக்திவாய்ந்த திறன் என்பது உண்மைதான். ஆனால் அவனது கையில் ஒரு வாள் மட்டுமே இருந்தது. இந்த திறனுக்கு இரண்டு வாள்கள் தேவைப்பட்டன. இதனால் பிரகாசமான கேடயத்திற்கு போதுமான தாக்குதல் சக்தி இல்லாததால் அது முழுமையடைய பயன்படுத்தப்பட்டது. அதன் அசல் விரிசல் பெரிதாக்கப்பட்டது. இறுதியில் அழிவின் விளிம்பை அடைந்து சரி செய்ய முடியாத நிலையை அடைந்தது. வேறு வழியின்றி லோங் ஹாஃப் சென் இந்த கடைசி தாக்குதலை மட்டுமே பயன்படுத்த முடிந்தது. லோங் ஹாஃப் சென்னின் உபகரணங்களுடன் ஒப்பிடுகையில் ஹுவாங் யி யின் உபகரணங்கள் மிகவும் ஆடம்பரமாக இருந்தன. இறுதியில் தோன்றிய பழுப்பு மஞ்சள் படலம் அவனது மந்திரக் கம்பில் உள்ள மண் சக்தி பாதுகாப்பு கேடயம் எர்த் எலிமெண்டல் புரொடெக்டிவ் ஷீல்ட் என்ற திறனாகும்.